நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு வேறு லெவலில் இருக்குங்க, நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். என்னடா எப்படி முடிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்திக்கும் வந்துட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒருத்திக்கும் வந்துட்டு சீன் எடுத்து தாம்பளத்தட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்க, இன்னொருத்திக்கும் புவனேஸ்வரியும் ஜானகியும் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சாருவோட ஃபேமிலி நடுவில் நின்று பயங்கரமாக நக்கல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆத்தாடி இதைத்தானே பார்க்க எதிர்பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சுற்றி சுற்றி பார்த்து கனவு கண்டுக்கிட்டு இருக்க ரகுராம இதை பார்க்குறாரு. பார்த்துட்டு வெறு வெறுன்னு ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்திக்கிறாங்க. ஜானகி ஓடி போய் என்னங்க கதவை திறங்க அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தில் அழுதுகிட்டே தட்ட பின்னாடியே மாயா எல்லாருமே வந்துடுறாங்க. அப்புறம் போயிட்டு சிவராமன் வந்து கதவை ஓங்கி ஓங்கி உடைக்கிறாங்க. பார்த்தா இதெல்லாம் கனவு, நான் கூட சாரு தான் கனவு கண்டுறான்னு நினச்சா அவரோட அப்பா வந்துட்டு கனவு கண்டுட்டு இருக்காரு. எப்பா என்னப்பா பண்ணுறீங்க எப்பா அப்படின்னு சொல்ல அவர் வந்துட்டு எப்படியே முழிச்சு பார்க்குறாரு. என்னம்மா இது எல்லாம் கனவா அப்படின்னு சொல்ல, அதைத்தான் நானும் கேட்குறேன், கனவு கண்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா அது நினைவாக போகிற கனவு அப்படின்னு சொல்ல, அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடந்துருப்பா அப்படின்னுட்டு இருக்காங்க. சரி சரி பொண்ணை வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுமே அவ இருந்தா தானே வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபேமிலி பயங்கரமாக சந்தோஷத்தில் இருக்கா. பார்த்தா டக்குன்னு வந்துட்டு தனம் வந்து நிறுறாங்க. அதை பார்த்ததுமா பயங்கரமான ஷாக்கு சாருக்கு. என்ன இது இவ்வளோ நம்ம தானே வழி அமிச்சிட்டு வந்தோம், இங்கே வந்து நின்றுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டு இருக்க. சாருவோட அப்பா வேற என்னம்மா இது, நீ என்னம்மா அவ கிளம்பி போயிட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கா, அவ என்னன்னா குத்துக்கள் மாதிரி வந்து நடுவில் நின்றுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, அதான் போய் எனக்குமே ஒன்றும் புரியல, நான் தான்ப்பா அவளை போய் விட்டுட்டு வந்ததேவோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்துட்டு டென்ஷன்ல சாரு நின்றுக்கிட்டு இருக்க. இந்த திக்கும் தனம் வாமா அப்படின்னு சொன்னதுமே சித்தி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தனமும் போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. என்கிட்ட இல்லாத அடக்கம் உன்கிட்ட இருக்கு, நீ எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி புவனேஸ்வரி சொல்கிறாங்க. யாரோட வளர்ப்பு எல்லாம் ஜானகி ரகுராமோட வளர்ப்புல அப்படின்னு சொல்ல, உண்மைதான் ஒத்துக்கிறேன், ஜானகியோட குணம் இல்லாமல் இருக்குமா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே எல்லாருமே வந்துட்டு சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. ஆனால் அந்த சாருவோட ஃபேமிலி மட்டும் பயங்கரமாக ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே இருக்க. அந்த சைடு வந்துட்டு சாருக்கு இதெல்லாம் பார்த்து தாங்க முடியல. விருட்டுன்னு போய் கார்த்திக்கு வந்துட்டு ஃபோன் போடுறாங்க. என்ன கார்த்திக் என்ன நடந்துட்டு இருக்கு, தனம் இங்கே வந்து நின்றுட்டு இருக்காங்க வரலையா அப்படின்னு கேட்க, சும்மா இருங்க நானே உங்க மேலே கோவத்தில் இருக்கேன், சும்மா இருந்தவன சொரிஞ்சு விட்ட கதையா, அவள் வருவான்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு ஆசை காமிச்சு விட்டுட்டு கடைசியில் பார்த்தா அவள் வரவே இல்லை, இப்படி என்னை வந்துட்டு நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்களா, அவள் வரல, நான் க கடைசியில் கிளம்பி வீட்டுக்கே போயிட்டேன், இது சம்மந்தமாக இனிமேல் என்கிட்ட ஃபோன் போடாதீங்க, இல்லை கார்த்தி கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு சார் ஏதோ சொல்ல வர வைங்க ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. சார் வந்துட்டு இந்த திக்கோ எப்போ இவன் வந்துட்டு போகவே இல்லையாப்பா, என்ன பண்ணி தொலைஞ்சிருக்கானே தெரியவே இல்லை அப்படின்னு சொன்னது. சரி பொண்ணை போய் இந்த சேலையை மாற்றி கூட்டுவாங்க அப்படின்னு சொன்னதுமே மாயா வந்து நானும் வரவா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நானே போய் கிளம்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் மட்டும் சேலையை எடுத்துட்டு கிளம்ப இந்த திக்கம் சாரு அப்பா இருங்க நான் போய் என்ன வந்தா அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விடு விடுன்னு சாரு வந்துட்டு பின்னாடியே போகிறாங்க. இவ எதுக்காக வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா யோசிச்சுட்டு இருக்கா. அதான் சாரு போயிருக்கால என்ன எதுன்னு தெரியும் அப்படின்னு உடனே சீனுவோட அப்பா வர்றாங்க. என்ன இது வந்ததுலேருந்து ரெண்டு பேரும் குசுகுசு குசுகுசுன்னு பேசுறீங்களே அப்படின்னு கேட்க, சும்மா தான் முகூர்த்த டைம் வேறு ஆக போகுது, பொண்ணு கிளம்பி வந்தால் டக்குன்னு தட்டை மாற்றிடலாம், அதனால தான் கேட்டேன் அப்படின்னு சொன்னதும் இதெல்லாம் குசு குசுன்னு பேசக்கூடாது, சத்தமாக பேசணும், ஒன்றும் குத்தம் கிடையாது அப்படின்னு சொல்ல, ஐயையோ இந்த லூசு பயலுக்கு சம்மந்தி ஆக்கிக்கிட்டு நான் படுற வாடு இருக்கு முடியலையப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாருவோட அப்பா புலம்பிட்டு இருக்காங்க. அந்த சைடு தனம் ரூமில் போய் பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. சாரு வந்துட்டு வர்றாங்க, கதவை பூட்டிட்டு என்ன தனம் ஏன் இப்படிலாம் பண்ண, திருப்பி எதுக்கு இங்கே வந்த, நீ அங்கே போவே இல்லையாம்ல அப்படின்னு சொல்ல, எங்கள் அப்பாவே அம்மாவே என்னால் கஷ்டப்படுத்த முடியாது, இந்த கல்யாணத்தில் தான் அவங்க ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே இவங்களுக்காக உன்னோட லைஃப்பை நீ பாழாக்கிட்டு இருக்க, இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப தப்பு, இவங்க என்ன நீ இப்படி பண்ணதுக்காக உனக்கு என்ன மெடலாக கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்ல, போது நிறுத்து, நான் வந்துட்டு யாரோட வளர்ப்பு, ரகுராமோட வளர்ப்பு, அன்னைக்கு ஊரில் வந்துட்டு இந்த மாதிரி ஓடி போனதுமே அப்பா அம்மா வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை நான் கொடுக்கக்கூடாது, இந்த கல்யாணத்தில் தான் இந்த குடும்பத்தோட கௌரவமே இருக்குது, அதுவும் இல்லாமல் இத்தனை வருஷம் பார்க்க என்னோட கல்யாணத்தில் தான் வந்துட்டு தீரப்போகுது, அதுக்காக என் வாழ்க்கையை வந்துட்டு பலி கொடுக்க நான் தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே கிறுக்குத்தனமாக பேசிட்டு இருக்காத, உனக்கெல்லாம் போய் ஹெல்ப் பண்ண பார்த்தேனே பாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க சாரு. போதும், நீ ஹெல்ப் பண்ண வரைக்கும் போதும், இதை பற்றி நீ இனிமேல் எதுவுமே பேச வேணாம், என்னோட லைஃப்பை வந்துட்டு என் அப்பா அம்மாக்காக நான் அர்ப்பணிச்சிட்டேன், அவ்வளோதான், அவங்க சந்தோஷமா இருந்தால் எனக்கு அதுவே போதும், அவங்க முகத்தை பார்த்தாலே இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே சே உன்னால திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாரு கோவமா அங்கேருந்து கிளம்பிட அடுத்த சீனில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு மாயாவும் சீனுவும் ரூமுக்கு வர்றாங்க. என்ன தானா அழுதுட்டு இருக்க, இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பம் இல்லையா அப்படின்னு கேட்க ஆமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, ஒருவேளை பேட்மிண்டன் கனவுலாம் பாழா போயிடும், அதனால கல்யாணம் வேணான்னு சொல்றியா அப்படின்னு சொன்னதுமே அதனால இல்லை நான் வந்துட்டு லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதுமே என்னது லவ்வா யாரை அப்படின்னு கேட்க நான் கோச்சை தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதுமே ரெண்டு பேருக்கும் தலையில கிருகிருனே வந்துட்டு வந்துடுது. என்ன இது இப்படி சொல்லிட்டு இருக்கேன், ஒரு கோச்சை போய் லவ் பண்ணலாமா அப்படின்னு சொல்ல இப்போ வரைக்கும் காலேஜில் நடந்தது இது எல்லாத்தையும் வந்துட்டு சொல்கிறாங்க தானோ. அது மட்டும் கிடையாது, அவரும் உன்னை லவ் பண்ணல அப்படின்னு சொல்லி சீனு கேட்க அவரும் என்ன லவ் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னதுமே இவங்க வந்துட்டு ஆடி போயிடுறாங்க. அடுத்த சீனில் பொண்ணெல்லாம் கிளம்பி வந்து ரெடியாக உட்காந்துட்டு இருக்க, மாப்பிள்ளை எங்கே, மாப்பிள்ளை இன்னும் வரலையே அப்படின்னு சொன்னதுமே அண்ணே அவனுக்கு ஃபோனை போடுனே அப்படின்ற மாதிரி புவனேஸ்வரி சொல்ல ஃபோன் போட்டு வந்து நிற்கிறத பார்த்தா கார்த்தி. கார்த்தியை பார்த்ததுமே தனத்துக்கும் சந்தோஷம் தாங்க முடியல, நீங்களா கோச் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஏஞ்சி நின்று சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்காங்க கார்த்தியை. ஆனால் இந்த திக்கம் தானே ரகுராமுக்கும் கோச்சுக்கும் ஆகாது. ஏன்னா ரகுராமை வந்துட்டு கோச் ஒரு தடவை தப்பாக பேசியிருந்தார் இல்லையா கார்த்தி. கார்த்தியை பார்த்ததுமே ரகுராம் வந்துட்டு ஷாக் ஆகி போய் நிற்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.